வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்று 102வது அகவையிலே அடியெடுத்து வைத்திருக்கும் பாரதி தமிழ் மன்றம் மற்றும் சிறந்த
இப்பொழுது சாமி அவர்களுக்கு நல்லாசிரியர் திரு நாராயணசாமி அவர்கள் சாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்.
சிறந்த நூல்களை தந்ததோடு மட்டுமல்ல, தமிழுக்காகவும் சமுதாய மேம்பாட்டிற்காகவும் தன்னை முழுமையாக ஆட்படுத்தி கொண்டு இன்றும் உயரிய சிந்தனை, சமத்துவ நோக்கு போன்ற உன்னதமான கொள்கைகளை தன்னகத்தே கொண்டு அயராது தொண்டாற்றி கொண்டிருக்கும் பாராட்டுதலுக்குரிய மருத்துவர் கோவி ஐயா அவர்களுக்கு நம்முடைய உளங்கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லதொரு வரவேற்புரையை நமக்கு நல்கி சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய பொன்முடி சுப்பையா ஐயா அவர்களுக்கும், மூத்தவராக சிறந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக திகழ்ந்து இங்கு மேடையிலே எழுந்தருளியிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய மார்க்கண்டன் ஐயா அவர்களுக்கும், பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளராகவும் பல்வேறு வகையான தமிழ் பணிகளுக்கு சொந்தக்காரராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய அம்மா ராமாத்தாள் அம்மா அவர்களே, மற்றும் அவர்கள் ஐயா அவர்கள் சொன்னதைப் போல பல்வேறு முகங்களை கொண்டவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய சிதம்பரநாதன் ஐயா அவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முகம் தெரியும். அது மாதிரி பல்வேறு பணிகளை சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய, இன்றும் சிறந்த நாளிதழ்களெல்லாம் நல்ல கட்டுரைகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சிதம்பரநாதன் ஐயா அவர்களே, இதை நல்ல முறையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய பாராட்டுதலுக்குரிய நம்முடைய திராவிடமணி உள்ளிட்ட இலக்கிய பேரவை நண்பர்களே, தொல்காப்பிய பேரவையினுடைய தொல்காப்பிய தமிழ் சங்கமத்தினுடைய புலவர் காளியப்பன் உள்ளிட்ட தொல்காப்பிய சங்கம அன்பர்களே, மற்றும் விஜய் சண்முகம் ஐயா அவர்களே, நம்முடைய வளர்தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் அப்பாவு ஐயா அவர்களே, மற்றும் இங்கே அவையில் வீற்றிருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்களே, அனைவருக்கும் நம்முடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய ஐயா அவர்களை பற்றி சென்ற அந்த நூற்றாண்டு விழா அன்னூரில் நடைபெற்ற போதும் நிறைய அன்பர்கள் அந்த கருத்துக்களை சொன்னார்கள். அதே போல அவர்கள் நூற்றாண்டை கடந்து சிறப்பான ஒரு பணியை ஆற்றி வருகின்றார்கள். இதே ஆண்டிலே 2 அருளாளர்கள் நூற்றாண்டை கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மண்ணுலகிலே இல்லை என்றாலும் கூட தெய்வ திருவாளர்களாக இருந்து கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த வடிவத்தை ஐயா அவரிடத்திலே காணுகின்றோம். ஏனென்றால் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் ஐயா அவர்களுடைய அந்த கொள்கை எப்படி வைத்திருக்கின்றார்களோ அதுபோல திருக்குறள், திருமுறைகள், அதே போல காந்தியம், அதே போல மார்க்சியம் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் இணைத்து ஒரு நல்ல ஒரு சமுதாயம் காண வேண்டும் என்பதற்காக மேடையில் பேசியவர் மட்டுமல்ல, அவர் வாழ்ந்த பகுதியிலேயும் தொண்டாற்றியவராக இருக்கும் நம்முடைய குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அவர்களுக்கு ஒரு வழக்கரமாக இருந்து அவர்களுடைய நெறியிலேயே தன்னையும் இணைத்து கொண்டு இங்கேயும் நம்முடைய கோவையில் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையிலே அதே மார்க்சியத்தை சேர்ந்த நம்முடைய பாலதண்டாயுதம் ஐயா அவர்கள் அந்த சிறையிலே இருந்தபோது அவர்களோடு கலந்து பேசி அவர்களுடைய விருப்பமாக இருக்கக்கூடிய வகையிலே அந்த சைவ சித்தாந்தத்தையும் அவர்களுக்கு அதை பற்றிய செய்திகளை சொன்னவர்கள். செக்கிழுத்த செம்மலை பற்றி சொன்னார்கள். எங்கேயோ புதைக்குள்ளே கிடந்ததாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு செக்குகளையும் எடுத்து ஒன்று இங்கேயும் ஒன்று சென்னையிலேயும் செல்வதற்கு மபொசி அவர்கள் மூலமாக நல்ல ஒரு முயற்சியை செய்தவர்கள். தமிழுக்காகவும் சைவத்திற்காகவும் அயராது தொண்டாற்றியவர்கள். அத்தகைய இரண்டு அருளாளர்களுமே இந்த அவருடைய அந்த கொள்கைகளாக இருக்கக்கூடிய அந்த கொள்கைகளை போற்றியவர்கள். அது நம்முடைய இந்த காலத்தினுடைய தேவையாக இருக்கின்றது. அதுவும் இப்பொழுது மிக வேகமாக நம்மிடத்தில் ஒரு நுகர்வு பண்பாடு என்று சொல்லக்கூடிய நுகர்வு கலாச்சாரம் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது. மார்க்கண்டனையா அவர்கள் காந்தியமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பார்த்தால் உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, உரைகள் இவையெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை விட பல நூறு மடங்கு அதிகமாக நாம் அதற்காக செலவு செய்து கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் எந்த அளவுக்கு நம்முடைய சுற்றுச்சூழலை பாதிக்கின்றது, இந்த சமுதாயத்தை பாதிக்கின்றது என்பதை பற்றிய ஒரு சிந்தனை இல்லாமல் இருக்கின்ற போது நம்முடைய மருத்துவர் கோபி ஐயா அவர்கள் அந்த கருத்தையை, அதாவது கண்ணதாசன் சொல்லுவது போல எவர் வரினும் அஞ்சேன் தொடர்ந்து சொல்வேன் என்கின்ற அடிப்படையிலே போற்றுவோர் போற்றற்றும் புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றற்றும் ஏற்றதொரு கருத்தை என்மனது என்றால் நான் சொல்லுவேன் என்கின்ற அடிப்படையிலே நல்ல முறையிலே சொல்லிக் கொண்டிருப்பவர்கள். அதனால்தான் அவர்களுக்கு நமக்கு நல்ல ஒரு அவர் மேல ஒரு மரியாதையும் ஒரு ஈடுபாடும் இருக்கின்றது. இன்றைக்கும் கூட நமக்கு இரண்டு நிறைய நிகழ்ச்சிகள் இருந்தபோது கூட ஐயா அவருடைய விழா என்று சொல்லி நம்முடைய தமிழ்மணி அவர்களும் நம்முடைய விஜய் சண்முகம் ஐயா அவர்களும் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே நாம் இங்கே வந்தோம். இதை தொடர்ந்து இன்னொரு சுந்தராபுரத்தில் ஒரு வழிபாடு, அதை விட இன்னொன்று நம்ம கல்லூரியில் ஒரு நல்ல ஏற்பாட்டை கிருஷ்ணா கல்லூரிக்கார் செஞ்சுருக்காங்க. என்னன்னா, நாம் தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவ வகை வேண்டும் என்று சொல்லி பாரதி மன்றத்தினுடைய அந்த பாரதியார் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அதுக்கு அந்த அவங்க ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்கன்னா பீகார் மாநிலத்தில இருந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை அங்கே அழைத்து வந்து ஒரு வார காலம் தமிழ் பயிலரங்கம், அவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்று நம்முடைய பேரூர் திருக்கோயிலுக்கும் நம்முடைய பேரூராதீனத்தில் இருக்கக்கூடிய தொன்மையான அந்த ஓலைச்சுவடிகள் தொன்மை பொருட்களையும் பார்வையிடுவதற்காக வருகின்றார்கள். அதற்கும் ஒரு மணிக்குள்ள நான் செல்ல வேண்டி இருப்பதனால மீண்டும் ஒரு முறை ஐயா அவர்களுக்கு நம்முடைய உளங்கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, நால்வார்கள் சொல்வதைப் போல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருக்காப்பு என்கின்ற அடிப்படையில் இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து அவருடைய எழுத்துப் பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.